எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதம் கூட்டு கிரக சேர்க்கையால் சில நன்மையான விஷயங்கள் கிடைக்கும். அது என்னென்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா ஏன் நல்லதுன்னு சொல்லிட்டு நான் அழுத்தி சொல்றேன்னா, இந்த கூட்டு கிரக இணைவால அதிகமான பலன் பெறக்கூடிய ராசிகள்ல இந்த தனுசு பூராடம் நட்சத்திரங்கள் அடங்கும். ஏன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் அப்படின்றது. சரிங்களா? தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கிய ஸ்தலமா வருங்க. சுக்கிரனுடைய நிலை இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, ராசிக்கு 6ல மறைந்திருந்தாலும் கூட 12ஆம் இடமான அந்த விரயஸ்தானத்தை பார்க்கறது சுப செலவுகள், சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. அதே மாதிரி சுப கடன்கள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஆடை அணிகலன்கள், ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்துல ஒரு நல்ல காரியம், குறிப்பாக திருமணம், வளகாப்பு, காது குத்து, இது சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு நல்ல விஷயங்களுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை செலவு செய்வீங்க. ரெண்டாவது, கடன் வாங்கி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது நில புலன்கள் சார்ந்த விஷயங்கள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அல்லது வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை அமைத்துக் கொள்வதற்கான சில வாய்ப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு பைக் வச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த பைக்கை வித்துட்டு இன்னொரு நல்ல ஒரு ஹை லெவல்ல இன்னைக்கு தேதியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹை கிளாஸான ஒரு பைக்கை வாங்குறது அல்லது ஒரு கார் வாங்குறது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு படி உயரக்கூடிய சில தன்மைகளை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, 6ஆம் இடத்துல சுக்கிரன் வளர்க்கறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த காதல் சார்ந்த விவகாரங்களை கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் காதல் வாழ்க்கையில அந்த ஒரு பொறாமைகள் சார்ந்த விஷயங்கள், மூன்றாவது நபர்களால் பிரச்சனைகள் வர்றது, கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அதே போல ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறது சிறப்பு தான். ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் ஒன்று கூடி மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்காந்து ராசியை பார்க்கறதுனால மன ரீதியா இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். ஓரளவுக்கு ஒரு தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா இருப்பீங்க. அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அளவுக்கு பிளான் பண்ணி அந்த காரியத்துல நீங்க இறங்கி ஜெயிச்சு காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் மனசுல அதிகரிக்கும்.
குழப்பங்கள் விலகும். சரிங்களா? அதிகமா வந்து கோயில்களுக்கு போறது, இறை வழிபாட்டுல அதிகமா கலந்துக்கிறது, இது சார்ந்த விஷயம், அதாவது கோவில் பணிகளுக்காக சில விஷயங்களை செய்யறது, சில காரியங்கள் செய்யறது. ஸோ இதுல வந்து கொஞ்சம் மனதை வந்து நீங்க அதிகமாக ஈடுபடுத்திக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, தந்தை சம்பந்தப்பட்ட வழியால் சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. என்னதான் 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருந்தாலும் கூட பாக்கியாதிபதி வலுவாதான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சௌகரியமான ஒரு வாழ்க்கையை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓரளவுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வந்து இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருப்பீங்க. சரிங்களா? ரெண்டாவது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நல்லா இருக்குங்க. ஸோ குறிப்பா அப்ராட் போறதுக்கு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் ஒரு சுபகிரகம், குருவுக்கு அடுத்த ஒரு இயற்கை சுபர்னா அவர் தான். அவர் வந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கறது சிறப்பு தான். இது வந்து நல்லதொரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கடல் கடந்த தூர தேசங்கள்ல போயிட்டு அங்க படிக்கிறது, வேலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்களை மேற்கொள்றதுக்கான சில வாய்ப்புகளையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஆதாயங்களையும் நீங்க பெறுவீங்க. உங்களோட உழைப்பிற்கு தகுந்த ஊதியம், முன்னேற்றம், உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். இந்த ராகு உங்களை வந்து அதிகமா உடல் உழைப்பை போட வைப்பார். கூட 10ஆம் இடத்தையும் சனி பகவான் சேர்ந்து பார்க்கறனால கண்டிப்பாக நீங்க கடினமாக உழைக்க உழைக்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. நிச்சயமா சொல்றேன், தனுசு போலத்துல பிறந்தவங்க கடுமையா உழைங்க, நல்லா ஓடுங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு நீங்க ஓடுறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ, நிச்சயமாக அதை விட அதிகமான வருமானம், அதிகமான லாபத்தை உங்களால பார்க்க முடியும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா தான் இருக்கும். பணி செய்கின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையா உடல் உழைப்பை போடுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது, அதிகமான வேலை, குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அது கண்டிப்பாக மாறும் மெல்ல மெல்ல. சரிங்களா? மேலும் 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால இந்த டைமை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட, கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்கலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்லது ஒரு சாதகமான வாய்ப்புகளையும் தொழில் ரீதியாக சில வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அதே போல மாணவ மாணவர்களுக்கு எப்படி இருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. சரிங்களா? ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. சனி 4ஆம் இடத்துல இருந்து ஒரு மந்தத்தனத்தை கொடுத்தாலும் கூட நல்லாவே படிப்பாங்க. நல்லா, அதாவது ஒரு மக்கப் பண்ணி படிக்கிறத விட ரொம்ப டீப்பா அதை புரிஞ்சு படிப்பாங்க. அதுதான் வந்து முக்கியமான விஷயம். சரிங்களா? ஒரு அதாவது மக்கப் பண்ணி படிச்சுட்டு வாந்தி எடுக்கிறதுன்றது வேற, புரிஞ்சு படிக்கிறதுன்றது வாழ்க்கை கல்வி. சரிங்களா? வாழ்க்கைக்கு அது உதவும். சரிங்களா? அது வந்து அப்படிப்பட்ட அமைப்புகளை இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா புதனும் 8ல மறையிறார். பிளஸ் குருவும் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கிறார். 4ஆம் அதிபதி ராசியை பார்க்கும்போது அறிவு தேடல் அதிகரிக்கும், அறிவு மீது அதிகமான ஆர்வம் இருக்கும், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாவது, இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில தந்தையினுடைய ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் 8ல மறையிறார். 9ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. இது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் அல்லது தந்தையினுடைய ஆரோக்கியம் சார்ந்த வழியில சில சிக்கல்கள், குழப்பங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு இந்த வாரத்தினுடைய, அதாவது இந்த மாதத்துடைய கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா குறிப்பாக ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து சனி பார்வை வாங்குவார். இந்த ஜூலை 26ஆம் தேதிக்கு முன்னாடியே முக்கியமான விஷயங்கள், காரியங்கள்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. அதன் பிறகு செய்யறது அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. ஏன்னா அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் செலவுகள், விரயங்களை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும். எடுத்த காரியங்களை தடைகளை கொடுக்கும். அதனால் முக்கியமான விஷயங்கள் அதற்கு முன்னாடியே செய்யறது சிறப்பாக இருக்கும். அதே போல சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 24ஆம் தேதி காலை 11 மணி முதல் ஜூலை மாதம் 26ஆம் தேதி மதியானம் 3:52 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசை அப்படின்றது இருக்கும். சரிங்களா? குறிப்பாக எப்ப சந்திராஷ்டமம் வந்து பாதிப்பாக கொடுக்கும்னா தேய்பிறை தன்மையில, அமாவாசை தன்மையில அல்லது ராகு சனியோட இணைந்திருக்கின்ற தன்மையில தான் வந்து அமாவாசை அப்படி அந்த அந்த சமயத்துல அவருடைய சந்திராஷ்டமம் தான் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ தனுசுல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சவால்கள் நிரம்பிய ஒரு காலகட்டமா இருக்கும். நீங்க செய்யறது சரின்னு சொல்லிட்டு இறங்குங்க, அது தவறாக தான் போகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல முக்கியமான விஷயங்களை தவிர்த்துருங்க. மனதை ஸ்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. அகலக்கால் வைக்காதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், வேலை தொழில் சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. விட்டு கொடுத்து போங்க. ஸ்ட்ரெஸ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டங்களில். தனிமையை தவிருங்க. அதிகமா வந்து ஆலய வழிபாடு மேற்கொள்ளணும். குறிப்பா முருகர் வழிபாடு பண்றது சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.